ஃபர்ஸ்ட் 4 நாள் மழை வரும்னு சொன்னாங்க. இப்ப புயல் வேற வருதுன்றாங்க. தீபாவளி கழிச்சு வேலைக்கு போலான்னு பார்த்தேன். இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா பொங்கல் தாண்டி தான் வேலைக்கு போனோம் போலயே. அந்த காலத்துல எல்லாம் மழை வந்ததானா பேப்பர்ல படகு செஞ்சு விடுவோம். இப்ப மழை வந்தா உண்மையான படகே வருது. நானும் ஒரு தடவையாவது மழை வந்தா இளையராஜா சாங்கு டீ பஜ்ஜி சாப்பிடலான்னு பாக்குறேன். ஆனா இங்க நடக்கிறது கரண்ட் கட்டும் கொசுக்கட்டி என்ன மிச்சம்.
நாம பிரேக்கப் பண்ணிக்கலாம்டா.
என்ன வார்த்தை சொல்லிட்டடி பங்கஜம், இதுக்காகவா நான் உன்னை பாலூட்டி தேனூட்டி பாராட்டி சீராட்டி தாளாட்டி மத்த பூனைங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தி உனக்கு பிடிக்குமேனு வாங்கின்னு வந்து கொடுத்தேனே சப்பா. அண்ணா அவன் தெரியாம பண்ணிட்டான் மனுஷன். அம்மாடி அண்ணா அண்ணா சொல்றது கேளுங்க அண்ணா, அவன் சின்ன பையனா வேணா அண்ணா. டேய் டேய் நீ ஏன்டா உன்கிட்ட வம்பு அம்போ ஆத்தடி. டேய் சொல்றது கேள்றா, அவர் தான் அண்டர்டேக்கர் மாதிரி தூக்கி போடுறாருல, பரோட்டா மாஸ்டரா இருப்பான் பொழுது இப்படி வீசு வீசுன்னு வீசுறான். இவன் யார் ஏதோ கிரிக்கெட் மேட்ச் மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கான். யோ நீ யாரியா?
நான் தான் போய் இந்த காலையோட ஓனர்.
இது ஓனரா? நீ என்ன கிரிக்கெட் மேட்ச் மாதிரி பாக்குற மாதிரி பாக்குற? இவன் ஏபிடி வில்லியர்ஸ் மாதிரி எங்களை பறக்க விட்டுட்டு இருக்கான்யா, வந்து காப்பாத்தியா? யோ லட்சுமி அக்கா, என்னக்கா குழம்பு? கருவாட்டு குழம்பா? நானும் கார்த்திகை மாசம் உங்க வீட்டு பக்கம் வரக்கூடாது, இந்த நான்வெஜ் வாசனை மூக்குல படக்கூடாதுன்னு ஓரமா போறேன். அப்படி இருந்து வாசனை இழுக்குதே.
சம்சாரம் அது மின்சாரம்.
அப்பா கோதாவரி, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படி நீ மூஞ்சி தூக்கி வச்சுனுக்கிறா? எனக்கு என்னமோ இது சரியா படல. எக்ஸ் லவரை பார்த்து ரோட்ல பேசுறது தப்புன்னு சொன்னீன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உன் நாலு காலில் எந்த காலம் காட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இங்க பாரு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரலாம், ஆனா சந்தேகம் வரக்கூடாது. சண்டை கூட சமாதானம் ஆயிடும், ஆனா சந்தேகம் சாகு வரை இருக்குண்டி. சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
அவ புள்ள பேர் என்ன?
அப்படிவா வழிக்கே ஏதோ கார்த்தி வெற்றி செல்வன் சொன்னான். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? எனக்கு முன்னாடி 2 பேர் இருந்திருக்காங்க. ஆனா உன்னுடைய பழைய சாக்ஸ் மோந்து பார்க்கறத விட கொடுமையானது பழைய காதலிய ரோட்ல பாக்குறது.
ஹலோ.
ஹலோ.
நான் ஆசீர்வாத் குழுங்க.
யாரு?
ஆசீர்வாத் குழுங்கண்ணா.
ரொம்ப நல்லா இருங்க, லைஃப்ல ரொம்ப நல்லா இருங்க.
புரியலைங்க.
ஆசீர்வாதம் தானே கேட்டீங்க?
ஆசீர்வாத் குழுலேருந்து பேசுகிறேங்கண்ணா.
காதலிக்கும் போதெல்லாம் பீச்சு பார்க்குன்னு அலைஞ்சோம்னா நம்ம பர்சு காலியாயிருது. சரி, கல்யாணம் பண்ணி ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சோம்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே காலியாயிருது. புள்ள குட்டிகள்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் இதுங்க எல்லாத்தையும் சமாளிக்க எங்களாட்டி நம்ம சோழியே முடிஞ்சு போகுது. பல பலன்னு பப்பாளி மாதிரி இருந்த என் வாழ்க்கை நசுங்கி போன தக்காளி மாதிரி ஆயிப்போச்சு. என்ன செய்யறது?